முகமது தாஜன் அவர்கள் ஒரு கவிதை ஒன்று படிப்பார்கள். அது முடிச்சுட்டா உங்களை எடுத்துருங்க வந்து நான் தான் ஆமாம், லீக்கில் அந்த தமிழ்நாடு முஸ்லீம் லீக்
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து அஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா அலி வஸஹ்பிஹி வஸல்லம். இந்த விழாவின் தலைவர் சகோதரர் அவர்களே, மௌலானா ஹஸ்ரத் அவர்களே, மேடையிலும் என் எதிரிலும் அமர்ந்திருக்கும் அவையவர்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நான் வாசிக்கக்கூடிய இந்த கவிதை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனிலே கூறிய கருத்துக்கள் தான். அனைத்தும் இந்த கவிதையில் வரக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் திருக்குர்ஆனிலே அல்லாஹ் தாலா நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறிய கருத்துக்கள் தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வை நம்பினோர்க்கு அருள் புரிந்தான் மெய்யாக, அவர்களிடம் இருந்தேதான் அருமை நபி வந்தார்கள். கல்லாமல் முன்னோர்கள் வழிகேட்டில் இருந்தார்கள். கருணை நபி வேதமுடன் கலைஞானம் கற்பித்தார். வல்லோனின் வசனங்களை வாசித்து காண்பித்தார். வந்தோரை பரிசுத்தம் பெற்றவராய் மாற்றிட்டார். அல்லாஹ்வின் தூதுவராய் அன்பியாக்கள் முத்திரையாய் அன்னலார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நபி ஆனார்கள். அல்லாஹ்வை நம்பினோருக்கு அருள் புரிந்தான் மெய்யாக, அவர்களிடம் இருந்தேதான் அருமை நபி வந்தார்கள். கல்லாமல் முன்னோர்கள் வழிகேட்டில் இருந்தார்கள். கருநபி வேதமுடன் கலைஞானம் கற்பித்தார். வல்லோனின் வசனங்கள் வாசித்து காண்பித்தார். வந்தோரை பரிசுத்தம் பெற்றவராய் மாற்றிட்டார். அல்லாவின் தூதுவராய் அன்பியாக்கள் முத்திரையாய் அன்னலார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நபி ஆனார்கள். எழுதியோத தெரியாத இத்தூதை ஒப்பினோர்கள் இஞ்சியிலில் தௌராத்தில் இப்புனிதர் திருப்பெயர்கள். எழுதியோத தெரியாத இத்தூதை ஒப்பினோர்கள் இஞ்சியிலில் தௌராத்தில் இப்புனிதர் திருப்பெயர்கள். எழுதப்பட்டு உள்ளவற்றை ஏற்று உறுதி கொண்டுள்ளார் கொண்டிடுவார். எழுதப்பட்டு உள்ளவற்றை ஏற்று உறுதி கொண்டிடுவார். இவர் நன்மை ஏவிடுவார், இழிபாவம் தடுத்திடுவார். புழங்கும் நற்செயலில் போற்றி பொல்லாங்கு விளக்கிடுவார். திருக்குறளில் லக்கத்து ஜாக்கம் ஆயத்தில் வரக்கூடிய கருத்துக்கள்.
இவர் நன்மை ஏவிடுவார், இழிபாவம் தடுத்திடுவார், புழங்கும் நல் சொல் செயல் போற்றி பொல்லாங்கு விலக்கிடுவார், வலுவான சுமைகளையும் பழுதையும் நீக்கிடுவார். ஒழுகி தம்மை நம்பினோரும் உறுதுணையாய் இருந்தோரும், ஒழுகி தம்மை நம்பினோரும் உறுதுணையாய் இருந்தோரும் ஒளிரும் திரு குர்ஆனை ஒப்பினோரும் வென்றிடுவார். யார் அல்லாஹ் தாலாவையும் திருக்குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றுவார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனிலே கூறுகின்றான். நாளிடத்தின் சாட்சியாய் நற்செய்தி கூறிடுவார். நாதர் நபி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்திடுவார். மானிடரை இறைவழியில் மாண்புடனே அழைத்திடுவார். மறையாமல் சுடர் வீசும் மணிவிளக்காய் ஒளிர்ந்திடுவார். இனிதான பேருருளை இறையோனை அழித்திடுவான் என்றே நன் மாராயம் இனிது உண்மை பேசிடுவார். புனிதமான நேர்வழியை பின்பற்றி நடந்திடவே பெருமான் நபி பூமானே பெரும் சான்றாய் இருக்கின்றார். நாளெழுத்தின் சாட்சியாய் நற்செய்தி கூறிடுவார். நாதர் நபி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்திடுவார். மானிடரை இறைவழியில் மாண்புடனே அழைத்திடுவார். மறையாமல் சுடர் வீசும் மணிவிளக்காய் ஒளிர்ந்திடுவார். இனிதான பேருருளை இறையோனை அழித்திடுவான் என்றே நன் மாராயம் இனிது உண்மை பேசிடுவார். புனிதமான நேர்வழியை பின்பற்றி நடந்திடவே பெருமான் நபி பூமானே பெரும் சான்றாய் விளங்குகிறார். பெரியோனாம் அல்லாவை பயந்தவராய் வழிபட்டும் புனிதரான திருத்துவதை பணிந்தவராய் வழிபட்டும் மறுத்திடாது ஏற்றிட்டால் மாபேறு பெற்றிடுவார். முற்றிலுமாய் புறக்கணித்தால் இறைக்கேதும் நட்டமில்லை. திருக்குர்ஆனுடைய கருத்துக்கள் தான். ரசூலாய் பின்பற்றவில்லை என்றால் அல்லா தாலாவுக்கு எந்த விதமான நட்டமும் இல்லை. பெரியோனை அல்லாவை பயந்தவராய் வழிபட்டும் புனிதரான திருத்துவதை பணிந்தவராய் வழிபட்டும் மறுத்திடாது ஏற்றிட்டால் மாபேறு பெற்றிடுவார். முற்றிலுமாய் புறக்கணித்தால் இறைக்கேதும் நட்டமில்லை. உறுதியாய் தூதருக்கு உள்ளதான கடமையெல்லாம் உங்களுக்கு தூதுவத்தை உரைத்திடுதல் மட்டும்தான். உறுதியாய் தூதருக்கு உள்ள கடமையெல்லாம் உங்களுக்கு தூதுவத்தை உரைத்திடுதல் மட்டும்தான். இறுதி நபி வழிமுறைகள் ஏற்று மனம் பின்பற்றி, இறுதி நபி வழிமுறைகள் ஏற்று மனம் பின்பற்றி இறையோனின் நேர்வழியை இணைந்தே நாம் சென்றிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.